தமிழகத்துல அவர்களுக்கு வாக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அது சதி கிடையாது அப்படின்னு நம்ம சொல்றோம். வாக்கு இருக்கிறதுக்கான எண்பது லட்சம் ஓட்டு தமிழர்கள் அல்லாத வட இந்திய பிற மாநிலத்தை சேர்ந்தவர்களுடைய வாக்குகள் இருக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது, திரு வைகோ அவர்களுடைய தாய்மொழி என்ன அப்படின்னு பார்க்கணும். தெலுங்கு. அப்ப அவர் வந்து ஆந்திரால இருக்கிறாரா? எங்க இருக்கிறாரு? தமிழ்நாட்டுல இருக்கிறார். வைகோவுடைய சொந்த ஊர் எதுன்னு பார்க்கணும். கோயில்பட்டி. அவர் எங்க இருக்கிறாரு? சென்னையில அண்ணா நகர்ல. அப்ப சென்னையில அவர் எப்படி ஓட்டு போடுவாரு? அப்ப ஆந்திரா ஆர்ஜினா இருக்கக்கூடிய ஒருத்தர் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்க வந்துட்டாங்க. அவங்களுடைய தாய்மொழியை தவிர முழுக்க முழுக்க தமிழுக்கு வந்து அவ்வளவு குரல் கொடுத்தவர், அவ்வளவு ஒரு பெரும் தலைவரா அங்க இருக்கிறார். அப்ப தமிழராகவே தான் இருக்கிறார். தமிழுக்கு வந்து விடுதலை புலி விவகாரத்துல வேற யாரையும் விட ஒரு ஆக்சுவலா சொல்ல சர்வ பரித்தியாகம் அப்படிங்கிற விஷயத்த பண்ணவர் வைகோ. ஆனா அவருடைய தாய்மொழி என்ன? அவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? ஆர்ஜின் பல நூறாண்டுகளுக்கு முன்னாடி. அப்ப அவருக்கு இங்க ஓட்டு இருக்குன்னு அதை வைகோ, அதை சீமான் அதை தானே சொல்றாரு, அதை வைகோ ஏற்பாரா? சரி, அவ்வளவு எல்லாம் போக வேண்டாம், அவர் தமிழர் அப்படின்னு நம்ம வச்சுக்கிடுவோம். தமிழ் கணக்கிலே நம்ம கொண்டு வந்து சேர்த்துருவோம். அவருடைய சொந்த ஊர் கோயில்பட்டி, இங்க இருக்கு. அவர் ஓட்டு எங்க இருக்கு? சென்னையில இருக்கு. அப்ப வந்து அப்ப இம்பல கோயில்பட்டி ஓட்டு பூரா சென்னைக்கு வந்துட்டா என்ன ஆகும்? சென்னையில இருக்கக்கூடிய ஓட்டு எல்லாமே நீங்க இந்த பக்கம் நம்ம கும்மிடிப்பூண்டில ஆரம்பிச்சு இந்த பக்கம் ஆலந்தூர் ஸ்ரீபெரும்புதூர் வரைக்கும் இருக்கிற ஓட்டு பூரா தமிழ்நாட்டின் பிற பகுதியிலிருந்து வந்த ஓட்டுகள் தானே. நீங்க பிப்டி பர்சன்டேஜ் ஓட்டு பிற பிற மாவட்ட ஓட்டுகள் தான். அப்ப பிற மாவட்ட ஓட்டுகள் இருக்கலாம், பிற மாநில ஓட்டுகள் இருக்கக்கூடாதா?